வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. இப்ப எங்க வந்திருக்கிறோம்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு வந்திருக்கிறோங்க. ஆமாங்க, இப்ப கள்ளக்குறிச்சியில இருந்து திருவண்ணாமலை போற ரூட்ல பாத்தீங்கன்னா அமிர்தா மோட்டார்ஸ் அப்படின்ட்டு ஒரு மிகப்பெரிய ஹீரோ ஷோரூம் இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே அன்னை அமிர்தா நர்சரி கார்டன் இருக்குது. இதுக்கு ரூட்டு பாத்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில இருந்து திருவண்ணாமலை போற ரூட்ல சங்கராபுரம் அப்படிங்கிற பகுதி இருக்கு. அதுக்கு முன்னாடி 1 கிலோமீட்டர் தூரத்திலேயே நம்ம நர்சரி கார்டன் இருக்குது. உண்மையாகவே கள்ளக்குறிச்சியை சுத்தி உள்ள மக்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். நீங்க முத முதல்ல நம்ம சேனலுக்கு வரவங்களா இருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. தொடர்ச்சியா வீடியோ பார்க்கறது மூலியமா உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் புரியும். இவங்கள்ட்ட பல வகைகள், அதுக்கப்புறம் மரச்செடிகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூச்செடிகள், அதுக்கப்புறம் அழகு செடிகள்ன்ட்டு பல்வேறு வகையான செடிகளை ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ப்ரைஸ்ல தராங்க. அதுக்கப்புறம் ஆஃபரும் கொடுக்குறாங்க. நீங்க வீடியோவை முழுசா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸ்க்ரீன்ல நம்பர் தரோம், நீங்க காண்டாக்ட் பண்ணிக்கிங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தொடர்ச்சியா வீடியோவை பாருங்க.
சார் வணக்கம் சார்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
நம்ம நர்சரி கார்டன் நேம் என்ன சார்? லொக்கேஷன் எங்கே சார் இருக்குது?
நமது நர்சரியோடைய பெயர் அன்னை அமிர்தா nursery garden. Kallakurichi to Tiruvannamalai செல்லும் பாதையில் சங்கராபுரம்ன்ற இடத்துல பிரதான சாலையிலேயே இருக்குது. பக்கத்தில் அமிர்தா மோட்டார்ஸ், அன்னை அமிர்தா மோட்டார்ஸ்ன்னு அந்த நிறுவனத்துக்கு மிக அருகில் இருக்குது. அதை விட ஒரு லேண்ட்மார்க் என்னென்னா ரெகுலேட்டட் மார்க்கெட் கமிட்டின்னு சொல்லக்கூடிய ஒழுங்குமுறை விற்பனை கூடம் மிக அருகில் உள்ளது. கடந்த 20 ஆண்டு காலமாக இது இயங்கிட்டு இருக்கு.
ஓகே சார். சார் என்னென்ன செடிகள் இருக்குது?
இங்கே அனைத்து வகையான பழச்செடிகளும் பூச்செடிகளும் மற்ற மரக்கன்றுகள் அனைத்துமே இங்கே மிக குறைந்த விலையில கொடுக்குறோம்.
சரிங்க சார். உங்களுக்கு பின்னாடி இருக்கிற செடிகள்லாம் என்னன்ட்டு அப்படியே சொல்லிடுங்க சார்.
இங்கே வந்து அனைத்து வகையான பூச்செடிகள் இருக்குது.
சரிங்க sir.
அழகு செடிகள்னு சொல்லக்கூடிய குரோட்டன்ஸும் மற்ற பூச்செடிகளும், பின்பக்கத்தில் மரக்கன்றுகள், அதுக்கும் உள்ள வந்து நர்சரியில் இருக்கிற தென்னை, மா, பலா, வாழை, கொய்யா, சாத்துக்குடி, ஆரஞ்சு மற்ற அனைத்து வகையான பழக்கன்றுகளும் இங்கே இருக்குது.
ஓகே ஓகே okay sir. இது பூச்செடிலாம் எவ்வளோக்கு சார் தரீங்க?
குறைந்தபட்சம் 10 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 50 ரூபாய், 100 ரூபாய் வரைக்கும் கிடைக்கும்.
ஓகே ஓகே.
சரிங்க சார். நம்மள்ட்ட என்னென்ன செடி வகைகள்லாம் இருக்குது சார்?
இங்கே அனைத்து வகை பழக்கன்றுகளும் இருக்குது.
சரிங்க சார்.
உதாரணமாக முக்கனிகள்னு சொல்லக்கூடிய மா, பலா, வாழை, அதை தவிர கொய்யா, சப்போட்டா, நெல்லி, சீத்தா போன்ற பல வகையான பழக்கன்றுகளும் இங்கே மிக குறைந்த விலையிலே கிடைக்குது.
சரிங்க சார். நம்ம பார்க்கலாமா சார் பழக்கன்றுங்கள்லாம்?
பார்க்கலாம்.
இதெல்லாம் என்ன செடி சார்?
இது பழக்கன்று தான். இது வந்து வாட்டர் ஆப்பிள்னு சொல்லுவாங்க.
ஆ சரிங்க சார். ஓகே.
நார்மலாக நல்ல நீர்ச்சத்து உள்ள ஒரு பழச்செடி இது.
சரிங்க சார்.
மற்றது இது வந்து ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்க, ஆரஞ்சு பழம், ஆரஞ்சு பழச்செடி.
ஆரஞ்சு பழம். ஓகே.
இந்த செடி வந்து லிச்சி ஸ்டார் ஃப்ரூட்டுன்னு ஒன்று.
ஸ்டார் ஃப்ரூட்டு.
அது தவிர கொய்யா, தாய்வான் பிங்க்குன்னு சொல்லக்கூடிய இந்த ரகம் ரொம்ப சிறப்பானது.
கொய்யா.
அதிக மகசூல் கொடுக்குற செடி தான் இது.
இந்த கொய்யா சார்.
இந்த கொய்யா வந்து தாய்வான் பிங்க்குன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அது தவிர பலா, இது சாத்துக்குடி
ஓகே. சாத்துக்குடி
மற்றும் சப்போட்டா கன்றுகள். சப்போட்டா பாருங்கள், இது 3 வருஷத்தில் ஈல்டு கொடுத்துரும்.
3 வருஷத்தில் ஈடு.
3 வருஷம்.
Okay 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 sir.
அது தவிர நாவல் சொல்லக்கூடிய நாவல் பழம், இது ஜம்போ நாவல்னு சொல்லுவாங்க.
நாவல் பழம், ஜம்போ நாவல்.
பெரிய நாவல் பழமாக வரும்.
Okay sir.
இதுவும் நல்ல மகசூல் கொடுக்கக்கூடியது. இந்த பகுதியில் நல்லா வறட்சியான பகுதி தான் எங்கள் பகுதி.
ஓகே.
இருந்தாலும் இந்த பகுதியிலையும் இது நல்லா சிறப்பாக வருது.
நல்லா சிறப்பாக வளரக்கூடியது சார். அடுத்தது சார்?
மற்றபடி எலுமிச்சை.
எலுமிச்சை சார்.
எலுமிச்சை இது பாலாஜி லெமன் சொல்லுவாங்க.
பாலாஜி லெமன்.
ஆந்திராவிலேருந்து வருது இந்த கன்று.
ஓ, ஆந்திராவிலேருந்து வருது சார்.
இது ரொம்ப சிறப்பான செடி தான். அதிக மகசூல் கொடுக்கக்கூடிய செடி இது.
Okay sir.
அது தவிர நெல்லி, மலை நெல்லின்னு சொல்லுவாங்க.
மலை நெல்லி. ஆமாம் சார்.
மலை நெல்லி மற்றும் லிச்சின்னு சொல்லக்கூடிய அந்த பழமும் இங்கே நல்லாவே வருது இப்போது.
ஆ. சரிங்க சார்.
நிறைய செடிங்க பழச்செடிகளில் வந்து இங்கே வளராதுன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
நிறையா வெளி மாநிலங்களில் வெளி நாடுகளில் தான் விளையும்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த பழ வகையை கூட இங்கே நம்ம பகுதியில் சிறு சிறுக இப்போ வைத்து திராட்சை செடி உட்பட எல்லாமே இந்த பகுதியில் நல்லா வருது, நல்லா வளர்ந்துக்கிட்டு வருது.
சரிங்க சார். நல்லா வளருது சார். Okay sir. Okay sir.
அதை நிறையா வாங்கிட்டு போய் வைக்கிறாங்க இந்த மாதிரி பழக்கன்றுகளை.
சரிங்க சார். சார் என்ன சார் இவ்வளோ இந்த சின்ன இதிலே இவ்வளோ பழம் காய்ச்சிருக்குது?
அதான் இது வேர்பலான்னு சொல்லுவாங்க.
வேர்பலா.
வேர்பலா நம்ம கார்டன்லேயே உற்பத்தி பண்ணி இங்கவே இதை வளர்த்து ஒரு சாம்பிளுக்காகவே இதை காமிச்சிருக்கிறோம்.
இது நம்ம கார்டனில், nursery கார்டன்லேருந்து ஓ, இங்கே பாருங்கள், இது இந்த மரத்துடைய பேர் வந்து வேர்பலாமா. ஏன்னா அடியிலேருந்தே பாருங்கள் இது காய்க்க தொடங்கிடுவோம்ல சார்?
காய்க்க தொடங்கும். வருஷம் ஃபுல்லாகவே காய்க்கும்.
ஓ, வருஷம் ஃபுல்லாக. Okay okay. பாருங்கள், சின்ன மரம் தான், ஆனால் எவ்வளோ பெரு காய்கள் வந்து பழத்தை காய்ச்சிருக்குது பாருங்கள். இது எத்தனை வருஷம் சார் இருக்கும் இந்த மரம்?
இது வந்து 7 வருஷம்.
7 வருஷ கன்று பாருங்கள். ஒரு சில மரம்லாம் 10 வருஷம் ஆகும். ஆனால் இதெல்லாம் பாருங்கள் பயங்கரமாக இருக்குது. இந்த செடியும் நம்மள்ட்ட இருக்குதுல்ல சார்?
இதுவும் நம்மகிட்ட கிடைக்கும்.
இது வேர்பலா.
வேர்பலா வெரைட்டி.
சரிங்க சார். சரிங்க சார்.
மற்றபடி மரக்கன்றுகளும் இருக்குது.
இந்த வேப்பங்கன்று எல்லாமே இருக்கு.
பாதாம், வேம்பு, பூவரசு, புங்கன், செம்மரம், சந்தன மரம், மற்ற எல்லா வகையான மரக்கன்றுகளும் இங்கே மிக குறைந்த விலையிலே கொடுக்குறாங்க.
பாதாமு. ஆ. ஓகே. சரிங்க சார். ஆ. ஓ,
எக்ஸாம்பிள் வந்து 10 ரூபாயிலிருந்து 100 ரூபாய் வரைக்கும் இங்கே கிடைக்கும்.
இங்கே மரக்கன்றுகளா சார்?
மரக்கன்றுகள் வந்து 10 ரூபாயிலிருந்து 100 ரூபாய் வரைக்கும் கிடைக்கும்.
சரிங்க சார். சார் நம்ம பழக்கன்கள் பார்த்தோம்ல, அது எவ்வளோ சார் பழக்கன்றுகள்லாம்?
பழக்கன்றுகள்லையும் 10 ரூபாயிலிருந்து 100 ரூபாய், 200 ரூபாய் வரைக்குமே கிடைக்கும்.
ஓகே.
அதனுடைய உயரத்தை பொறுத்தும் அதனுடைய வெரைட்டி ஹைப்ரிட்னு சொல்லக்கூடிய அந்த ரகத்தை பொறுத்தும் ரேட் வந்து மாறும்.
ஓகே. ஓ, ரேட்டு வித்தியாசம் மாறும்.
சாதாரணமாக சீடு வெரைட்டின்னு விதை போட்டு வளர்க்குற கன்றுகள் எல்லாமே 10 ரூபாயில் கிடைச்சிடும்.
Okay sir. Okay.
ஹைப்ரிட்னு சொல்லக்கூடிய ஒட்டு வகையை சார்ந்த கன்றுகள் அது எல்லாமே விலை குறைந்தபட்சமே 100 ரூபாயிலேருந்து 200 ரூபாய் வரைக்கும் கிடைக்கும்.
சரிங்க சார். சரி. இதெல்லாம் என்ன செடி சார்?
இது பட்டர் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவோம்.
Butter fruit. Okay.
Butter fruit வெண்ணெய் பழம்.
தென்னை பழம்.
இது ரொம்ப சத்தான பழம்.
சரிங்க சார்.
இதுவும் நம்ம பகுதியில் மிக சிறப்பாக வருது.
ஓகே.
இதை தவிர அத்தின்னு சொல்லுவோம். இது ஆப்கான் அத்தின்னு சொல்லுவாங்க.
ஆப்கான் அத்தி.
ஆப்கான் அத்திப்பழம்.
ஓகே.
இது மரம் ஃபுல்லாக பழமாகவே வரும். ரொம்ப அதிகமான உற்பத்தி இதில் இருக்குது.
சரிங்க சார்.
கேரளாவில் அதிகமாக விளையுது. நம்ம பகுதியிலும் இப்போ இது அதிகமாக கிடைக்க வருது.
அதிகமாக விலை.
நிறையாவும் நல்லாவும் வளர்ந்துக்கிட்டு இருக்கு.
சரிங்க சார். இதெல்லாம் எவ்வளோ சார் ப்ரைஸ் இருக்கும்?
இது எல்லாமே 100 ரூபாய்.
100 ரூபா. ஓகே Okay sir.
100 ரூபாய் தான் விலை. இதுவும் கேரளாவிலேருந்து வரக்கூடிய ஒரு வகை கறிப்பலான்னு சொல்லுவோம்.
கறிப்பலா.
பொரியலுக்கு இது நல்லா வரும்.
பொரியலுக்கு.
பொரியலுக்கு நல்லா இருக்கும்.
சரிங்க சார்.
இதுவும் நம்ம பகுதியில் நல்லா விளைஞ்சி வருது இப்போ.
சரிங்க சார்.
இதை தவிர டிராகன் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க இதை.
ஓ ஆமாம் sir. Dragon.
Dragon fruit, sweet lemon.
Okay okay.
இதுதான் அந்த ஒட்டுப்பலான்னு சொல்லக்கூடிய ஆந்திரா வெரைட்டி ஒட்டுப்பலா.
ஒட்டுப்பலா. ம்.
இதுதான் star fruit.
Star fruit.
Star fruit பாருங்கள், இந்த ஒரே 6 மாசத்துல இதில் பூ வச்சிருக்கு.
ஓ 6 மாதத்துலேயே சார்?
ஆமாம், ரொம்ப ரொம்ப புளிப்பு சுவையாக இருக்கும்.
பாருங்கள் மக்களே.
உடம்புக்கு ரொம்ப நல்லது இந்த பழம், குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது.
ஓகே
இதுவும் இங்கே நல்லா சாதாரணமாகவே நம்ம பகுதியில் நல்லா விளையுது.
Okay sir.
இதை தவிர பாம்ஸ், இதெல்லாம் அழகு செடிகள்னு சொல்லுவோம்.
ஓ இதெல்லாம் sir landscaping.
லேண்ட்ஸ்கேப்பிங்காக இதை வைக்கிறாங்க.
Okay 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 sir.
லேண்ட்ஸ்கேப்பிங்க்கு இந்த மாதிரி செடிகளை வைக்கிறாங்க.
இதெல்லாம் எவ்வளோ சார் ப்ரைஸ் இருக்கும்?
இதெல்லாம் 200 ரூபாய் வரும்.
200 ரூபா இருக்கும்.
200 ரூபாய்.
ஓ ஓ சின்னது 10 ரூபாயிலேருந்து சார்.
இது சின்னது 10 ரூபாயிலேருந்தே இருக்குது. 10 ரூபாயிலேருந்து இந்த மாதிரி ஒரு 6 அடி உயரம் வரைக்கும் இருக்கிற கன்றுகள்லாம் உங்களுக்கு குறைந்தபட்சம் 200 ரூபாய் இருக்கும்.
200 ரூபா இருக்கும்.
ஆரம்ப விலையில 10 ரூபாயிலேருந்தே இருக்கு.
Okay okay super. ஆ
மா வந்து ரொம்ப சிறப்பானது. நம்ம பகுதிக்கு ரொம்ப செழுமையாக வந்துகிட்டு இருக்கு.
ஆமாம் சார்.
அந்த வகையில் பார்க்கும்போது இது குறைந்தபட்சம் 10 அடி உயர கன்று இருக்கு.
ஓகே
இது ஒரு மரச்செடி தான், பெரிய வகையிலே கொடுத்துட்றாங்க.
ஓகே சார்.
இது குறைஞ்சபட்சம் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் வளர்க்குறாங்க.
ஓ
இதனுடைய விலை 700 ரூபாய்.
700 ரூபா சார். ஓ
இது ஒரே வருஷத்துல நமக்கு ஈல்டு கொடுத்துரும்.
ஓ
குறைஞ்சபட்சம் 10 அடியில் கிடைக்குது. இது கிட்டத்தட்ட 50 கிலோ வெயிட் உள்ள ஒரு கன்று.
ஓகே சார்.
இது வளர்க்குறதுக்கு குறைஞ்சபட்சம் அவங்க 2 வருஷம் 3 வருஷம் எடுத்துக்கிறாங்க.
ஓ
இவ்வளோ ஹைட்டு வளர்த்து நம்ம கொடுத்துட்றாங்க.
வளர்த்து தராங்க சார். ஓகே.
அதனால நமக்கு ஈஸியாக உடனே நமக்கு வந்து இது பலன் கிடைச்சிரும்.
இப்போ பின்னாடி பார்க்குற மரமும் நம்ம இங்கே.
இது மாதிரி அதுவும் ஒரு சாம்பிளுக்காக வச்ச மரம் தான்.
ஓ
எப்பயுமே காப்பு வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி ரகங்கள் இங்கே இருக்கு.
ஆமாம் சார். அதுலேயும் அந்த மாங்காய்.
நீலம், செந்தூரா, பங்கனப்பள்ளி, இமாம் பசந்த், அல்ஃபோன்சா, செந்தூரா, இது மாதிரி ஒரு 10 வகையான மரங்கள், கேசரி, அந்த மாதிரி வகைகள்லாம் இருக்கு.
ஓகே. ஓ மரங்கள் எல்லாமே நம்மள்ட்ட இருக்குதுல்ல சார்?
எல்லா வகை மரமும் நம்மகிட்ட கிடைக்கும். பழ வகையில மாவுல பல வகைகள் இருக்கு.
ஆமாம் sir.
அந்த பல வகைகள் எல்லாமே நம்மகிட்ட கிடைச்சிரும்.
Sir okay sir.
எல்லாமே வச்சிருக்கிறோம்.
Okay sir.
இதை சுற்றி வரும்போது பார்த்தா உங்களுக்கு தெரியும். இது பங்கனப்பள்ளி, இது அல்ஃபோன்சா,
ஓ அல்ஃபோன்ஸா சார்.
இது கேசரி, நீலம், இது மாதிரி அனைத்து வகையான பழக்கன்றுகளும் இங்கே.
கேசரி. ஓ
இது வந்து 100 ரூபாயிலேருந்து ஹைபிரிட் கன்று தான்.
ஆ
100 ரூபாயிலேருந்து 700 ரூபாய் வரைக்கும் இங்கே கிடைக்குது.
கிடைக்குது சார். Okay sir.
வளர்க்குறது ரொம்ப சிரமப்படுறாங்க ஜனங்க. அதெல்லாம் அதுக்காகவே இந்த மாதிரி பெரிய மரமாகவே வளர்த்து கொடுத்துட்றோம்.
ஓ இவ்வளோ தூரம் மரமாகவே வளர்த்து பாருங்க. இந்த செடிலாம் வந்து 100 ரூபாயிலேருந்து 700 ரூபாய் வரைக்கும் வருது.
700 ரூபாய் வரைக்கும்
Okay okay. இது ஆஃபர் இருக்குதா சார்?
இருக்கு. இதுல என்னன்னா திருமணத்துக்காக திருமண தாம்பூலமாக இப்போ என்னென்னா நிறைய பேர் விழிப்புணர்வோடு என்ன பண்ணுறாங்கன்னா ஒவ்வொரு திருமணத்துக்கும் எங்கள்கிட்ட வந்து பதிவு பண்ணிக்கிறாங்க. குறைஞ்சபட்சம் 500 கன்றுகள், 1000 கன்றுகள், மரக்கன்றுகளும் பூச்செடிகளும் நிறையா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
அதில் மிக குறைந்த விலையான 6 ரூபாயிலிருந்து 10 ரூபாய் வரைக்குமே நல்ல பெரிய கன்றுகளாகவே நாங்கள் வந்து திருமணத்துக்கு திருமண தாம்பூலமாக நாங்கள் ஃப்ரீ டெலிவரியே பண்ணிகிட்ருக்கோம். எங்கள் மாவட்டம் ஃபுல்லாகவே குறைஞ்சபட்சம் ஒரு 1000 கன்றுகள், 2000 கன்றுகள் வாங்கி வைக்கிறாங்க.
ஓ
அது தவிர பெரிய பெரிய மரக்கன்றுகளும் சந்தன மரம், செம்மரம், ரோஸ்வுட்டு, வேங்கை, மகாகனி இது போல் பல வகையான மரக்கன்றுகளையும் நாங்கள் வந்து மிக குறைந்த விலையிலே கொடுத்துட்டு வரோம்.
ஓ
இது தவிர தென்னையிலே பல வகைகள் இருக்குது.
தென்னங்கன்று. ஆமாம் sir.
தென்னங்கன்றுகளில் பல வகைகள் இருக்குது. இளநீருக்காகவும் கொப்பரை தேங்காவுக்காகவும் மற்ற வகை தேங்காய்களும் இங்கே நிறைய மிக குறைந்த விலையில கொடுத்துட்டு வரோம்.
Okay
அதில் மெயினாக பார்க்கணுன்னா செவ்விளநீன்னு சொல்லுவோம், மஞ்சள் இளநீ, பச்சை இளநீ, இந்த மாதிரி இளநீ வகையிலே 3 வகையை கொடுக்குறோம். அதை தவிர அதாவது குறைந்தபட்சமே 3 வருடத்திலேயே இது வந்து பலன் கொடுக்கக்கூடிய வகை.
okay sir.
Already நாங்களே ஒரு 2 வருஷம் வேற இதில் வளர்க்குறோம்.
ஓ
அப்போ வரும்போது ஒரு வருஷம் இல்லைன்னா ஒரு 2 வருஷத்துக்குள்ளேயே ஈல்டும் கொடுத்துடுது.
Okay sir.
10 அடி உயரம் வரைக்குமே வளர்த்து கொடுக்குறோம். தென்னங்கன்றுகளே 10 அடி உயரம் வருது.
அது ப்ரைஸ்லாம் எவ்வளோ சார்?
அது குறைஞ்சபட்சம் 200லேருந்து 500 ரூபா வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓ super sir, super.
இது தவிர அனைத்து வகையான மாங்கன்றுகளும் பல ரகங்கள் இருக்குது.
Ah
அதில் மா, பலா, வாழைன்னு சொல்கிறோமே அந்த முக்கனி, அந்த முக்கனியில் சிறந்தது வந்து மா தான்.
okay sir.
அந்த மாவுலேயே பல வகைகள் இருக்குது.
Okay sir.
அது வெளி மாநிலங்கள்லேருந்து வரக்கூடிய அனைத்து வகையான ரகத்தையும் நாங்கள் இங்கே இறக்குமதி பண்ணியும் வச்சு அதை விவசாயிங்களுக்கு குறைந்த விலையில கொடுத்துட்டு இருக்கிறோம்.
Okay sir. Sir, நம்ம nursery கார்டனுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ்லாம் இருக்குதா சார்?
இருக்குது. இப்போ இதை பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பிளாஸ்டிக் ஜாடிங்க, சிமெண்ட்டும் இருக்குது.
ஓகே
அது போல் இதில் வந்து சில குரோட்டன் செடிகள், இன்டோர் பிளான்ட்ஸ் எல்லாமே இதில் ஃபிட் பண்ணி கொடுத்துட்றோம்.
ஓகே
இதை வந்து வீட்டு உள்ளேயே வச்சு வளர்த்துக்கலாம்.
okay sir.
சன்லைட்டில் வளர்கிற செடிகள்னு ஒரு வெரைட்டி இருக்கும். இன்டோர் பிளான்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வீட்டு உள்ளே வளர்க்கக்கூடிய செடிகளும் இதில் இருக்குது.
ஓ
அந்த வகையை வந்து இந்த ஜாடியில் போட்டு இந்த பிளான்ட்ஸ் எல்லாம் இதுக்குன்னு உண்டான பிளான்ட்ஸ் அங்கே இருக்குது.
அதுக்கெல்லாம் இந்த ஜாடி.
அதை வச்சு நாங்களே பேக் பண்ணியும் கொடுத்துட்றோம். இதை ஃபிட் பண்ணியும் கொடுக்குறோம்.
Okay sir.
அனைத்து வகையான மண் வகைகளையும் நாங்கள் வச்சுருக்கிறோம். அதுக்கு தேவையான உரங்களும் இங்கே வச்சுருக்கிறோம்.
Okay
மண்புழு உரம் போன்ற இயற்கை உரங்களும் எங்கள்கிட்ட நிறையாவே இருக்குது.
okay
அதை நாங்களே தயாரித்து மக்களுக்கு இதை கொடுத்துட்டு வரோம்.
okay sir.
அது தவிர இந்த மாதிரி ஃபென்சிங் மெட்டீரியல்ஸ் வச்சுருக்கோம்.
இதெல்லாம் சார்?
இது எதுக்காகன்னா விவசாயிகள் வந்து இந்த பகுதியில் நிறைய பேர் இதை பயன்படுத்துகிறாங்க.
சரிங்க சார்.
அது முக்கியமான காரணம் என்னென்னா நிறைய மலைப்பகுதிகள் எங்கள் பகுதியில் ஒட்டி இருக்குது. அங்கே காட்டு விலங்குகளுடைய அட்டகாசம் பண்ணுது. அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காகவும் நாங்கள் கொடுக்குற மரங்களை பாதுகாக்கிறதுக்காகவும் நாங்களே இதை ஃபென்சிங்கும் போட்டு கொடுத்துட்றோம்.
ஓ
ஃபென்சிங் போட்டு கல், கம்பி, லேபர் எல்லாம் வச்சுருக்கோம். அவங்கள வச்சு நாங்களே போயிட்டு அளந்து அதை கல்லை நட்டு ஃபென்சிங் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துட்றோம்.
ஓகே சார். ரொம்ப மற்றவங்களை காட்டிலும்
பாதுகாப்பும் பண்ணி கொடுத்துட்றோம்.
மிக குறைந்த விலையில இதை செய்யறோம்.
Okay okay.
ஒரு ரன்னிங் ஃபீட்டுக்குன்னு ஒரு கணக்கு இருக்கு. அதை வந்து எத்தனை அளவு அடியை பொறுத்து ரேட்டு வந்து மாறும். 100 ரூபாயிலேருந்து 200 ரூபாய். அதே போல் ஒரு அடிக்காக இதையும் செஞ்சு கொடுத்துக்கிட்டு வரோம்.
Okay sir, thank you sir.
என்ன மக்களே, வீடியோவை முழுசா பார்த்துருப்பீங்க அப்படின்ட்டு நம்புறோம். நிச்சயமா வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் ஸ்க்ரீன்ல நம்பர் கொடுத்துருக்குறோம், அதுக்கு காண்டாக்ட் பண்ணி டீட்டெயிலாக கேட்டுக்கோங்க. கள்ளக்குறிச்சியில் சுற்றி உள்ள மக்கள் இந்த வீடியோவை பார்த்து பயனடைஞ்சிக்கிங்க. உண்மையாகவே இவங்க nursery கார்டன் உட்பட காடுகளுக்கும் பென்சிங்கும் சிறந்த முறையில் பண்ணி தராங்க. நீங்க வீடியோவை தொடர்ச்சியாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நாம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உண்மையாகவே இந்த வீடியோ உங்களுக்கு பயனடைஞ்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. தொடர்ச்சியாக வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.